Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இன்று மதியம் 3 மணிக்கு lal salaam படத்தோடைய ஆடியோ லான்ச் போட போகிறாங்க சன் டிவியில். எல்லாருமே மறக்காம பாருங்க. தலைவரோட ஸ்பீச் வந்து பங்கமாக இருக்கும். ஸோ அவர் பேசியிருப்பார் ஆடியோ லான்ச்ல நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனால் இன்னைக்கு டிவியில் அதை பார்க்கும்போது இன்னும் சூப்பராக ஒரு கூஸ் பம்ப்ஸாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதற்கிடையில் lal salaam படத்தோடைய அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸை வந்து கர்நாடகாவில் ஸ்வாகத் என்டர்பிரைசஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இது அஃபிஷியலாக வந்து லைக்கா நிறுவனம் அறிவிச்சிட்டாங்க. ஸோ இதன் மூலியமாக உலகம் முழுக்க இந்த படம் வந்து 9ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆகும்போது எல்லா இடத்துலையும் எல்லா விதமான அந்த ரைட்ஸும் வந்து வித்து தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லணும். All set to go for movie release அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுக்கு நடுவில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருந்தது. ஏன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, சட்டம் ஒழுங்கு சீர் பிரச்சனை வரும் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் ஒழுங்கு ஆணையர்கிட்ட வந்து ஒரு சமூக போராளி வந்து ஒரு மனு கொடுத்திருந்தாரு, இந்த படத்தை தடை செய்யணும்னு சொல்லிட்டு. அது என்னங்க ஆச்சு, எப்படி நீங்க வந்து படம் ரிலீஸ் ஆகணும்னு தைரியமா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றது என் காதுல விழுது. பட் ஆனா அந்த இடத்துல அந்த மனுல என்ன சொல்லியிருந்தாங்க, என்ன ரீசன் சொல்லியிருந்தாங்க இந்த படத்தை தடை செய்யணும்னு சொல்லிட்டு. இந்த படத்துல நடிச்ச தன்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தாங்க. அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ட்விட்டர் பக்கத்துல ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. கர்நாடகாவுக்கு அந்த காவேரி இஷ்யூல பார்த்தீங்கன்னா கர்நாடகாவுக்கு வந்து அவங்க வந்து ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. தமிழர்கள் எல்லாம் கொஞ்சம் கொச்சப்படுத்துற மாதிரி பேசிட்டாங்க அப்படின்ற ஒரு காரணம் காட்டி தான் இந்த படத்தை தடை செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்ப முந்தானத்து நைட்டு வந்து தன்யா பாலகிருஷ்ணன் அவர்கள் இதற்காக அதிகாரப்பூர்வமாவே வந்து ஒரு அறிக்கை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை ரஜினி சாரோட PRO Riyaz Ahmed அவர்களும் அதை ரீட்வீட் பண்ணி அதை வந்து அத்தன்டிகேட் பண்ணிட்டாரு. ஸோ இதன் மூலியமாக அவங்க வந்து ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கிறது இந்த இடத்துல வந்து உறுதிப்படுத்திருக்கு. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இந்த சர்ச்சையினால ரஜினி சார், ஐஸ்வர்யா rajinikanth இல்ல rajinikanth ரசிகர்களுக்கு ஏதாவது சிரமம் ஏற்பட்டிருந்தா அதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தனியா சொல்லிட்டாங்க. அதே போல தமிழக மக்களிடம் முழு மனதாக மன்னிப்பு கேட்கிறேன்றதையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பகிரங்கமாவே அந்த இடத்துல அந்த லெட்டர்ல சொல்லிட்டாங்க. ஸோ 12 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த விஷயம் அப்பவே நான் தெளிவுபடுத்தணும்னு சொன்னேன், அதை வந்து முயற்சித்தேன், அப்பவே தெளிவுபடுத்துறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணேன். அந்த டைம்ல அதை வந்து யாருமே வந்து பெருசா அதை வந்து எடுத்துக்கல. பட் ஆனா அது வந்து ட்ரோல் செய்யப்பட்ட ஒரு விஷயமா தான் இருந்ததை தவிர அது வந்து யாரும் அந்த டைம்ல சீரியஸா எடுத்துக்கல. பட் 12 வருஷம் கழிச்சு இப்போ வந்து அன்பார்ச்சுனேட்டா இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பெருசா வந்து அது பேசுறாங்க. பட் எனிவேஸ் எனக்கு வந்து இது வந்து நல்ல சந்தர்ப்பம், நான் இந்த இடத்துல வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இது வந்து யார் மனசையும் காயப்படுத்திருந்தாங்க என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சர்ச்சைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. இதன் மூலியமாக இந்த படத்தோடைய அந்த தடப்பட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கிருச்சு. படம் கன்ஃபார்மா வந்து வர வெள்ளிக்கிழமை வருது. என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.